ரசிக்கிறவங்க பாருங்க, பார்க்குறவங்க நம்ம சேனலாம் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்னடா இன்னைக்கு ஸ்பெஷலுன்னு கேட்கலாம், சரிங்களா? இன்னைக்கு ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 இதுதான் நம்ம பண்ண போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லாமே ஹோட்டலில் போய் வயிறு கெட்டுன்னு அதுக்கப்புறம் எல்லாமே அல்சர் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றது செலவு பண்ணின்னு இதெல்லாம் போயின்னு வந்துன்னு இருக்கிறதுக்கு வீட்டிலேயே எல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாம் பகிர்ந்து உண்டு ஷேர் பண்ணி அந்த கை வண்ணத்தில் எல்லாமே சேர்ந்து செய்யும் போது அது அருமையாக இருக்கும். இதுதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிற மட்டன் பிரியாணி துளசி அரிசி. இது எங்கேயுமே கிடைக்கிறதில்ல அவ்வளோ சீக்கிரம். நம்ம வாங்கியிருக்கோம் துளசி அரிசி. எப்படி வருதுன்னு ஃபைனலாக உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சிக்கன் 65க்கு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கு. மட்டனுக்கு குண்டா வாங்கியாச்சு. அப்போ தான் மட்டன் பிரியாணி பிடிக்கணும் இல்லையா ஃபேமிலியாக, அதனால் மட்டன் பிரியாணி 65க்கு சிக்கன் நல்லா கழுவி வச்சாச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் போர் அடித்தா பழம் ஆரஞ்சு வாயில் உள்ள தள்ளலாம்,
இதை தான் 65 ஃபஸ்ட்டு பண்ணணும்.
சரிங்களா? தக்காளி, வெங்காயம், இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு எல்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு விருந்து, வீட்டு விருந்து, சரிங்களா? யார் யார் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க சேர்ந்து அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, எல்லாமே ரெடி ஆகட்டும், கண்டினியூ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே மொத்தமாக சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே,
அரிசி ஊற வச்சிட்டோமா?
எத்தனை போட்ட?
5.
எவ்வளோ பாதி வந்துச்சா?
பாதி கூட ஆகலைன்னு நினைக்கிறேன்.
அஞ்சு ஜாஸ்தி பாபா. போதும்.
என்ன 5 பாதி ஜாஸ்தின்றீங்க?
ஆமாண்டா.
அப்படியா?
ஆமா.
பிரியாணிக்கு புதினா கிள்ளிட்டு இருக்காங்க. புதினா ரெடி ஆகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இங்கே பாருங்கள், 65க்கு மசாலா போட்டு இஞ்சி பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள், சால்ட்டு, இதில் வந்து வீட்டிலே செஞ்சது எல்லாமே. இதை வந்து நல்லா மேக்னேட் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சிடலாம் 65க்கு.
சாப்பாட்டை மட்டும் வடிச்சு எடுத்து.
இங்கே பாருங்கள், எல்லாம் என்ன பண்ணுகிறாங்க பாருங்கள். மொபைலை வச்சு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. விளையாடுவாங்கன்னு பார்த்தா எல்லாம் ஒன்றா சேர்ந்து மொபைல் கேமு பார்த்துட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்க. இது மாதிரி நீங்களும் இந்த தப்பு செய்யாமல் விளையாடுங்க. நம்ம ஃபேமிலி குண்டால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கான வெங்காயம் வந்து நீட்டாக அரிஞ்சு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே போட்டு விதக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் ஊற்றி கடலை எண்ணெயில் தான் நம்ம செய்கிறது எப்பவுமே, அதனால் அதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். தக்காளி தேவையான அளவுக்கு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் கல் உப்பு தேவையான அளவு.
4 சின்னதாக இருந்தால் 4 கொடு, இல்லை 3 கொடு.
பிரியாணி அரிசி கழுவி வச்சிருக்கு, துளசி அரிசி.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
கை கழுவு.
கூட பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச தக்காளியே போட்டாச்சு. அதுக்கப்புறம் கீறி வச்ச மிளகா ஒரு 4, அது வந்து பிரியாணி நான் போட்டிருக்கோம். நல்லா தலை தலை நல்லா ஸ்பைசி ஆகட்டும், நல்லா மசாலா உள்ளே இறங்கட்டும். எப்படி தம் போட்டு அந்த மட்டன் பிரியாணியை தூக்க போகிற மட்டும் பாருங்கள்.
லாஸ்டா விட்டுருக்கீங்களா நெய்? ஆமா, தயிர் விட்டீங்களா?
இது எத்தனை கிலோ குண்டான்னு தெரிஞ்சிங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். அது வாங்கியாச்சு, எத்தனை கிலோ குண்டான்னு நம்மளுக்கு தெரியல, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்.
பாபா இன்னும் விடுங்க பாபா.
தேவையான அளவு தயிர் விட்டுக்கலாம்.
இதுல உங்களுக்கு கிரேவி வரணும் பாபா, தண்ணி இருந்தாதான். மட்டன் வெந்துருச்சா?
வருமா வருமா வெந்து.
தேவையான கல் உப்பு சேர்த்திக்கலாம். மட்டன் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த பிரியாணி செய்கிற குண்டால போட்டுக்கலாம். மட்டன் எல்லாமே சூப்பரான மட்டனுங்க.
மாவு டப்பா தண்ணி பசிக்காங்களா?
நம்ம வாங்குற மட்டன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு தொடன்னு மட்டன் வாங்கும் போது அது டேஸ்ட் அருமையாக இருக்கும். ரெண்டாவது கொஞ்சம் கொழுப்பு வாங்கியிருக்கு. இந்த கொழுப்பு அந்த பிரியாணியில் அப்படியே கரைஞ்சி வரும்போது அப்படியே உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்காது. அவ்வளோ அந்த கொழுப்பு எசன்ஸ் இறங்கி அந்த பிரியாணி தூக்கலாக இருக்கும் போது அந்த டேஸ்ட் இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க.
அதை தான் சொல்ல வரேன் இப்ப நான்.
இதை பாருங்க, இதில் எலும்பு கூட அவ்வளோவா இருக்காது சரிங்களா. நம்ம ஏரியாவில் வாங்குற எல்லாம் ஆடு அப்படியே அந்த ஆட்டை இதில் உரிச்சி போட்டு இந்த மட்டன் பிரியாணி எல்லாம் வீட்டோட சேர்ந்து குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிடும் போது அது இருக்கும் பாருங்க டேஸ்ட்டு, அந்த அளவுக்கு இருக்கும்.
அம்மா அது இருக்கட்டும்மா, லாஸ்டா போட்டுக்கலாம்.
இதை வந்து வெறும் தட்டில் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக வாழை இலையில பரிமாறி சாப்பிடும் போது அந்த பிரியாணி சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஃபைனலாக வெயிட் பண்ணி மறக்காமல் சாப்பிட்லாம் இருங்க. நல்லா பாருங்கள், மசாலா உள்ளே இறங்கியிருக்கு. அந்த மட்டனோட நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் ஊற விட்டு அப்படியே கிளறி எடுத்தோம் அப்படின்னா அந்த சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடும். வெயிட் பண்ணி பாருங்கள். அதாங்க கொஞ்ச நேரம் ஊறட்டும், அதனால் அப்படியே ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா ஊற பண்ணி வச்சு சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எத்தனை கிளாஸ் அரிசி போட்டோமோ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி போட்ட இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ நல்லா வேகும்.
பேக் நம்ம மியூசிக் போட்டுட்டு அதை வந்து இசை பிரியாணி செஞ்சுட்டே இருக்கலாம். சரிங்களா? பாருங்க, கொழுப்பு பாருங்க, தலை மிதக்குது பாருங்க. இந்த கொழுப்பு தான் ஹைலைட்டு. இந்த கொழுப்பு கரைஞ்சி பிரியாணியில், அதாவது நெய் தேவையில்ல, இந்த பிரியாணியில் இருக்கிற கொழுப்பு கரைஞ்சாவே அந்த அளவுக்கு கொடுத்து அது அப்படியே உருகி மெல்ட் ஆகி அந்த அப்படியே இறங்கும் பாருங்க, இறங்கும். மட்டன் நல்லா கொதி வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மட்டன் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து துளசி அரிசியை நம்ம போட்டுக்க போகிறோம். சரிங்களா? இந்த துளசி அரிசியை பார்த்தீங்கன்னா அது வந்து பச்சை அரிசின்னு சொல்லுவாங்க. அது பிரியாணிக்கும் செஞ்சுக்கலாம், சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அரிசியை போட்டு நல்லா தம் போட்டுக்கலாம். மசாலா நல்லா உள்ளே இறங்கி எசன்ஸு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா அப்படியே உடையாமல் பொறுமையாக அப்படியே கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டு அந்த தண்ணி கொஞ்சம் கொதி வந்த உடனே ரெண்டு ஈக்குவலாக ஆனதுக்கப்புறம் தம் போட ஆரம்பிச்சுக்கலாம்.
இருங்க இருங்க.
நம்ம செஞ்ச சீரக சம்பா அரிசி தம் போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணு. இங்கே பாருங்க, உடைக்கலாம். மட்டன் பிரியாணி அப்படியே வாசனை வருது பாருங்க.
எங்கங்க ஆஃப் ஆயில்
வேணாம்மா, எனக்கு வேணாம்.
வேண்டாமா சசி?
அப்படியே பார்க்கும் போது நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தோணும்.
அம்மா என்னம்மா கொண்டு வரட்டும்?
அந்த அளவுக்கு மட்டன் பிரியாணி எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா, சைட்ல அது ஸ்டவ் கிட்ட எல்லாத்தையும் ஸ்டவ் கொண்டாந்து வைக்கணும்னு க்ளீன் பண்ணி
இன்னைக்கு இந்த இலையில தான் சாப்பிட போகிறோம். வாழை இலையில சுட சுட சாப்பிடும்போது இந்த வாழையில இருக்கிற எசன்ஸ் இறங்கி எல்லாமே இன்னைக்கு அற்புதமாக ஒரு சமையல் தான் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். நம்மளுக்கு 65னா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் கொத்தமல்லிலாம் போட்டு அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
போதும் போதும் போதும், சாப்பிட்டு
நம்மளுக்கு இன்னைக்கு இலையில வைக்க போகிறாங்க பிரியாணி.
ம். போதும் போதும். எலும்புல
மட்டன் பிரியாணினா சொல்ல வேணும்.
போதும்.
அதில் ஒரு இது இருக்கும் பாரு. இங்கே பாருங்க, கட்சிக்கு சைடிஷு சிக்கன் 65. ஏங்கண்ணா
சாப்பிட்டுட்டு தம்பி பிடிக்கலன்னா அதே வச்சு.
என்ன பெரிய?
பெரியப்பா பண்ணாரு, எப்படி இருக்கு சொல்லு ஃபீட்பேக்.
இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போதும். என்ன நிறைய பீஸ் போட்டு வச்சிருக்கீங்களா?
ம் ம்
எவ்வளோ பீஸ் இருக்குமா? சாப்பிடுப்பா.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குடும்பத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு டேஸ்ட்டு தான்.
வேண்டாம்னா தனியா வச்சிருங்க, எல்லாத்தையும் மூடக்கூடாது. வச்சிருக்கேன் இருடா, ஃபர்ஸ்ட் அதை சாப்பிட்டும்.
ம் அவனுக்கு
சாப்பாடு சாப்பிடாதுங்கடா, சாப்பாடு அள்ளி சாப்பிடணும். மித்துக்குட்டி என்னது?
அவனுக்கு வையம்மா சசி திருச்சி வை.
ஆ சரி.
பீஸ் கம்மியாக வச்சுக்கிறேன்.
என்னம்மா வேணும்?
என்னடா வேணும்?
தூள் என்ன சாப்பிட முடியாது. டேய் ஃபர்ஸ்ட் சாப்பாடு சாப்பிடுங்க பட்டு.